என் அன்பார்ந்தவர்களே, எந்த ஒரு துறையாக இருந்தாலும் நமக்கு முக்கியமான மூலதனம் எது தெரியுமா? தன்னம்பிக்கை, சுயமரியாதை, சுய கௌரவம், என்னால் முடியும் என்று நினைக்கக்கூடிய ஒரு மனப்பாங்கு. சில பேர்களுக்கு என்னவோ தங்கள்கிட்ட இல்லை, அந்த மனப்பான்மை காரணமாக அவங்களுடைய பேச்சு, அவங்க நடக்கிற விதம் எல்லாமே அது மாதிரி ஆயிடும். இதை தாழ்வு மனப்பான்மைன்னு சொல்லலாம். எதை நினைக்கிறாயோ அதுவாகவே ஆகிவிடுவாய். அடுத்த முறை நீங்கள் மற்றவங்களை சந்திக்கும் பொழுது அவங்களுடைய உடல் வாகு அல்லது ஒரு பாடி லாங்குவேஜ் எப்படி இருக்குன்னு பாருங்கள். பள்ளிக்கூடங்களில் கூட என்னுடைய அனுபவத்தில் நான் சொல்லுவேன், தைரியமாக இருக்கக்கூடிய குழந்தைகளுடைய அவங்க நடக்கிற விதம், அவங்க பேசுகிற விதம், அவங்க ஃபேஷியல் எக்ஸ்பிரஷன் வித்தியாசமாக இருக்கும். இந்த குறைவாக மார்க் வாங்கக்கூடிய குழந்தைகளுடைய அது ஒரு என்னவோ ஒரு காம்ப்ளெக்ஸ் உள்ளே வந்துடும். முதல்ல அந்த காம்ப்ளெக்ஸ்லேருந்து வெளியில் வரணும். அதை பற்றி தான் ஒரு பதிவு இது. சில மாதங்களுக்கு முன்பு என்னை ஒருத்தர் பார்க்க வந்தார், கவுன்சிலிங். அவர் வந்து ஒரு பெரிய ஸ்டேஷ்னரி ஷாப் வச்சுருக்காரு. அந்த ஸ்டேஷ்னரி ஷாப்பில் பள்ளிக்கூடத்துக்கு தேவையான எல்லா பொருட்களுமே இருக்கும். வந்தார், பேசிகிட்டே இருந்தோம். அவருடைய ஃபேஷியல் எக்ஸ்பிரஷன் ரொம்ப டல்லாக இருந்துச்சு, ரொம்ப சோர்வாக பேசினார். என்ன சார் ஆச்சுன்னு கேட்டேன். சார், நான் வந்து நிறைய மூலதனம் போட்டேன் சார், ஒரு கிட்டத்தட்ட பல லட்சங்கள் போட்டுட்டேன், ஆனால் வியாபாரமே ஆகலை சார். ஏன் சார் ஆகலை? நீங்கள் என்னென்ன வச்சுருக்கீங்கன்னா சொல்கிறாரு, ஸ்டேஷ்னரி வச்சுருக்கேன், டாய்ஸ் வச்சுருக்கேன், கிஃப்ட் ஆர்டிகல்ஸ் வச்சுருக்கேன், ஒரு பள்ளிக்கூடத்துக்கு என்னென்னலாம் தேவையோ அதெல்லாம் வச்சுருக்கேன். சார், உங்கள்கிட்ட இவ்வளோ வச்சுருக்கேன் அப்படின்னா நீங்கள் போய் கேட்க வேண்டியது தானே. கடந்த ஆறு மாதங்களாக நீங்கள் எத்தனை பள்ளிக்கூடங்களுக்கு, எத்தனை கல்லூரிகளுக்கு போனீங்க? சார், அவங்கெல்லாம் நம்ம உள்ளே அன அனுப்புறதில்லை sir. And he used a particular word, they treat me like dogs அப்படின்னாரு. அதே மாதிரி சில நாட்களுக்கு முன்பு ஒரு குடும்ப தலைவி வந்தாங்க. அவங்க வீட்டில் ஏதோ ஒரு பிரச்சனை, அவங்க அதே தாழ்வு மனப்பான்மை. அவங்க சொல்கிறாங்க, எங்கள் வீட்டில் they treat me like a door mat. Door mat தெரியும், வாசப்படியில் ஒரு ஒரு மேட் போட்டு வச்சுருப்போம். இந்த they treat me like a door mat, they treat me like a dog என்ற ஒரு மனப்பான்மை நம்ம வெளியில் வரணும். நம்ம நம்மளை பற்றி நல்ல ஒரு மதிப்பு, இந்த இமேஜ் பில்டிங் அப்படின்னு பார்க்கும்போது வெளியில் நம்ம எப்படி நடந்துக்கிறோம் அதை வைத்துக்கொண்டு மற்றவர்கள் நம்ம இமேஜை அவங்க நிர்ணயம் பண்ணுறாங்க. புரியுதுங்களா?
அதோட நம்ம பற்றி நம்ம எப்படி நினைக்கிறோம் அந்த இமேஜும் முக்கியம். செல்ஃப் இமேஜ், அதர்ஸ் இமேஜ். இதை சொல்லும் பொழுது ஒரு கதை ஒன்று நினைவுக்கு வருகிறது. கோழி முட்டைகளோடு ஒரு பருந்துடைய முட்டையும் சேர்ந்து போச்சான், கலந்து போச்சான். அந்த கோழி அந்த அடையாக்கும் பொழுது அந்த கோழி முட்டைகளோடு சேர்ந்து அந்த பருந்து முட்டைக்கும் அடைக்காய்ச்சது. ஒரு கதை தான் இது. அந்த பருந்து குஞ்சு அந்த பருந்து முட்டையிலேருந்து வெளியில வருது. அதே மாதிரி கோழி குஞ்சுகள்லாம் வெளியில வருது. அந்த பருந்து அந்த கோழி குஞ்சுகள் எல்லாம் அந்த இடத்துல அந்த கார்டனில் புழு பூச்சிகள்லாம் சாப்பிட்டுட்டு கேட்டுட்டு அப்படியே விளையாடிட்டு இருக்கு. அந்த பருந்து குஞ்சுக்கு தான் பருந்து குஞ்சு என்று தெரியாதான். ஒரு நாள் அண்ணாந்து பார்க்கும் பொழுது மேலே ஒரு பெரிய பறவை, பிரம்மாண்டமான ஒரு பறவை கம்பீரமாக பறந்துகிட்டு இருக்கு. அந்த பருந்து குஞ்சு இந்த கோழி குஞ்சுகள்கிட்ட கேட்டுதான், அவ்வளோ வருஷத்துல அந்த பறவை பறக்குது, அதெல்லாம் யாரு? அதுங்க அந்த கோழி குஞ்சுகள்லாம் சொல்லிச்சான், அதெல்லாம் ரா வானத்தை சேர்ந்த பறவைகள், அவங்கெல்லாம் நூறு அடி பறப்பாங்க, நாமெல்லாம் ரொம்ப தான் ஒரு ரெண்டு அடி மூணு அடி தான் பறக்க முடியும், நம்ம ஒரு புழு பூச்சி தான் சாப்பிடுவோம். ஆனால் அந்த பருந்து ஒரு நாகப்பாம்பையே சாப்பிடக்கூடிய பராக்கிரமமான ஒரு பறவை, அதனுடைய லெவலே வேற. சரி சரி அதை பற்றி நினைக்காத, நம்ம வேலையை பார்ப்போம் அப்படின்னு. அந்த பருந்து குஞ்சு தான் ஒரு பருந்து குஞ்சுன்னு தெரியாமையிலேயே கோழி குஞ்சுகளோடு அப்படியே இருந்து தன்னுடைய வாழ்க்கையை கடத்தி விட்டது என்று ஒரு ஒரு கதை ஒன்று படித்தேன். இதை நம்ம பல பேருக்கு பொருந்தும். நம்மக்கிட்ட என்ன இருக்குன்னா தைரியமா போய் விற்க வேணாமா, நம்ம ப்ரெசென்ட் பண்ண வேணாமா? அதே மாதிரி பேச்சாளர்கள் அந்த போட்டிக்கு தயார் பண்ணக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் வருவாங்க. அவங்க வரும்பொழுது தைரியமா வரக்கூடிய குழந்தைகளும் உண்டு. நான் என்ன தப்பு பண்ணிடுமோ, யாராவது தப்பு கண்டுபிடிச்சிருவாங்களோ அப்படின்னு நினைச்சு நினைச்சே அவங்க முடியாது, அவங்களால செய்ய முடியாது. ஆறு மாதங்கள் அவங்க ட்ரெயின் பண்ணும் பொழுது அவங்களால அதே ஸ்டூடெண்ட்ஸ் அச்சீவ் பண்ணுவாங்க. ஆக நம்ம பத்தி நம்ம முதல்ல பாசிட்டிவா நினைக்கணும். நம்ம பத்தி நாமளே தாழ்வு மனப்பான்மையோட வச்சிருந்தோம்னா அது போலதான் நம்ம வாழ்க்கை, அது போல நம்ம பேசுற விதம், பேசும் தொனி, நம்ம ஃபேஷியல் எக்ஸ்பிரஷன், கூனி குறுகி எத்தனை நாள் இப்படி நம்ம இருக்க போகிறோம். இன்றையிலிருந்து நீங்க ஒன்னே ஒன்று செய்யணும். படுக்க போறதுக்கு முன்னால் செல்ஃப் அஃபர்மேஷன். நான் சாதிக்க பிறந்தவன், என்னிடம் சாதிப்பதற்கு அனைத்து தகுதிகளும் இருக்கிறது, என்னிடம் அனைத்து திறமும் இருக்கிறது, மற்றவர்களோடு என்னோட போட்டி போட முடியும், அவர்களோடு நான் என்னால போட்டி போட முடியும், இதில் நான் வென்று காட்டுவேன் என்ற மனநிலையோடு தினம் சொல்லிக்கிட்டே இருக்கணும். அதை சொல்ல சொல்ல எதை நினைக்கிறாயோ அதுவாகவே ஆகிவிடுவீர்கள். இன்றைக்கு படுக்க போவதற்கு முன்பு உங்கள்ட்ட என்ன ஸ்ட்ரென்த் இருக்கு, அதை எப்படி நீங்க உள் வாங்கி வெளியில கொடுக்க போறீங்க என்று நினைத்து காலையில எழுந்த உடனே நான் சாதிக்க பிறந்தவன் என்ற மனநிலையோடு எழுந்துருங்க. அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம்.